Hello friends, welcome to Sulaiha garden to kitchen. இன்றைக்கி நம்ம மல்லிப்பூ செடியை பற்றி பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், ஒரு செடியில் எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள். மல்லி, குண்டு மல்லி. நம்ம கடலை புண்ணாக்கு கொடுத்தோம் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் தான் இந்த அளவுக்கு நல்லா பெ கொஞ்சம் பூ வந்து பெரிய சைஸாக பூத்துருக்கு பாருங்கள். இப்போ நம்ம எல்லா பூவும் பறிச்சிக்கலாம்.
வெயிலுக்கு பாருங்கள், அப்படியே வாடி இருக்குது. இந்த மாதிரி பூத்து முடிஞ்சதுமே நம்ம வந்து முனையை இந்த மாதிரி கிள்ளி எடுத்துடணும். மறுபடியும் பூ வைக்கும். அது பார்த்திங்களா, இதோட நம்ம முனையை வந்து கட் பண்ணி எடுத்துடணும். ஏன்னா இதுக்கப்புறம் எந்த மொ மொட்டுமே இல்லை, அதனால் எடுத்துடணும். அப்படியே பாருங்கள், கடலை புண்ணாக்கு கரைசல் கொடுத்ததுக்கப்புறம் எந்த அளவுக்கு பூ வந்து நல்லா பெருசு பெருசாக பூத்துருக்கு பாருங்கள்.
நான் வந்து பிப்ரவரி மாதம் வந்து நல்லா ஹார்ட் ப்ரூனிங் பண்ணி விட்டுருந்தேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரூனிங் பண்ணி விட்டுமே அப்படியே விட்டுறக்கூடாது. நம்ம மூட்டு பகுதியில் வந்து வேப்ப புண்ணாக்கு, மண்புழு உரம், வேப்ப புண்ணாக்கு, அப்புறம் உயிர் உரம்லாம் கலந்து மூட்டு பகுதியில் போட்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் புளிச்ச மோர், பெருங்காயத்தூள் எல்லாம் கலந்து வந்து அதை ஸ்ப்ரே பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த அளவுக்கு இலை துளுத்து வந்து நல்லா மொட்டு வைக்க ஆரம்பிச்சிது. இது வந்து நாலாவது அறுவடை பண்ணுறவங்க. இது நம்ம மல்லி வந்து மல்லிப்பூ வந்து கொஞ்சம் பெருசாகிறதுக்காக நான் என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, கடலை புண்ணாக்கு கரைசல் வந்து நான் கொடுத்துருந்தேங்க. கொஞ்ச நாள் முன்னாடி தான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதில் இன்னும் ரெண்டு பொருள் வந்து க சேர்த்து கொடுத்துருந்தேன், புழுக்கள் வராமல் இருக்கிறதுக்காக. நம்ம சேனலை செக் பண்ணிக்கோங்க, ப்ளேலிஸ்ட்லேயும் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.